வாழும்போதே வரலாறு படைச்சவர் தான் கலைஞர். நான் நேசித்த திரைத்துறையை கடைசி வரைக்கும் அதை காப்பாற்றணுங்கிற ரொம்ப கொள்கையோடு இருந்தவர். அதே மாதிரி தமிழில் பெயர் வைத்தால் வரி விலக்கு அளித்தவரும் கலைஞர் தான். சினிமாவையும் சரி தமிழையும் வளர்க்கறதுக்கு ரொம்ப அரும்பாடுபட்டவர். அந்த மாதிரி ஒரு தலைவனோட புகைப்பட கண்காட்சி இன்னைக்கு அறிவாலயத்தில் கோவை சுப்பு நடத்தியிருக்கிறாரு. இதுல போய் பார்த்தோம்னா அரசியலுக்கு அப்பாற்பட்டு சினிமா சம்பந்தப்பட்ட அத்தனை டிபார்ட்மெண்ட் இதுல இருக்கு. இசையமைப்பாளராக இருக்கட்டும், இயக்குநர்களாக இருக்கட்டும், சங்கங்களாக இருக்கட்டும், நடிகர்களாக இருக்கட்டும், எல்லா டிபார்ட்மெண்ட்டும் சம்மந்தப்பட்டு பாகுபாடு இல்லாமல் வச்சிருக்கிறாங்க. அதுக்கே நம்ம கோவை சுப்புக்கு முதல்ல ஒரு நன்றியும் பாராட்டும் தெரிவிக்கணும். இன்னொன்று, கலைஞர் சிஎம்ஆ இருக்கும்போது ராமநாராயணன் அவர்கள் வந்து தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்துக்கு தலைவராக இருந்தார். அப்போ பாச தலைவருக்கு பாராட்டு விழான்னு ஒரு ஃபங்க்ஷன் பண்ணோம். அதுல ஒரு வாசகம் போட்டிருந்தாரு ராமநாராயணன். அதாவது வேருக்கு விழுதுகள் எடுக்கும் விழா அப்படின்னு போட்டிருந்தாரு. நல்ல வேர்டுன்னு கூப்பிட்டு பாராட்டினாரு. அதுல இருந்து பாத்தீங்கன்னா நானே வந்து கலைஞரோட படங்கள் வந்து பிஆர்ஓவா நான் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். ஆஹ் பாலைவன ரோஜாக்கள், பாச பாசப்பறவைகள், பாடாத தேனீக்கள், புயல் பாடும் பாட்டு படத்துல நான் பிஆர்ஓ ஒர்க் பண்ணியிருக்கேன். அவர்கிட்ட நிறைய கேடையெல்லாம் வாங்கியிருக்கிறேன். அதே மாதிரி நான் அசிஸ்டண்டாக ஒரு படங்கள்லாம் ஒர்க் பண்ணியிருக்கேன் கிளாமர் கிருஷ்ணமூர்த்திட்டு இருக்கும்போது. ஸோ இந்த மாதிரி ஒரு தலைவர் வந்து, அதாவது ஒருத்தரோட ஆயுள் எப்படி இருக்குதுன்னா இறக்கும் வரையும் இல்லை, மற்றவங்க மனசுல வாழ்ற வரையும் சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு இன்னமும் வாழ்ந்துட்டு இருக்கிற எல்லார் மனசுலையும் அப்பேற்பட்ட ஒரு அரும்பெரும் தலைவரோட வாழ்க்கை வரலாறு புகைப்பட கண்காட்சியா வச்சிருக்கிற கோவை சுப்புக்கு மறுபடியும் மறுபடியும் நான் சார்ந்துள்ள தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் சார்பிலும், பிலிம் சேம்பர்லையும் நான் இசி மெம்பரா இருக்கேன், அந்த பிலிம் சேம்பர் சார்பிலும் தென்னிந்திய திரைப்பட பத்திரிகை தொடர்பாளர் யூனியன் சார்பில் பாராட்டுகளையும் நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
கலைஞர் நூறு ஆஹ் தலைவர் வந்து கலைஞர் நூற்றாண்டு தலைவர் வந்து ஆஹ் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு பேர் வைத்தவர் உதயான் பேர் வச்சது வந்து தலைவர் கலைஞர் அவர்கள் தான். ஆஹ் அவர் மடியில வளர்ந்த ஒரு குழந்தை தான் நானும். ஏன்னா அப்பா ஏ அழகப்பன் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த சின்ன வயசுல அப்பா வந்து அங்க இருக்கும்போது நான் கோபாலபுரத்துல வீட்டுல இருக்கணும் சரி, எல்லா இடத்துலயுமே தலைவரோட நிறைய இடத்துல தலைவர் கூட போயிருக்கேன். ஆஹ் அவ அவருடைய அதாவது இப்படிப்பட்ட தலைவரோட நம்மளா இருந்திருக்கோம்னு சொல்றதே எங்களுக்கு எல்லாமே பெருமை. ஆஹ் அவர் நாங்க பார்த்திருக்கோம், அவர் மடியில உட்கார்ந்திருக்கோம். இப்படி ஒரு பெருமையான ஒரு விஷயம் கலைஞர் நூற்றாண்டு விழா நடக்குது. ஆஹ் இது வந்து மொத்தமா அதாவது தமிழ் திரையுலகம்னா அது கலைஞர் தான். மொத்த இண்டஸ்ட்ரி நாங்க வந்து கடமைப்பட்டிருக்கோம் கலைஞருக்கு. ஆஹ் அவருடைய திரைக்கதையா இருக்கட்டும், அவருடைய எழுத்துக்களா இருக்கட்டும், இதுதான் இன்னைக்கு வரைக்கும் ஒரு டிக்ஷனரியாவே தமிழ் சினிமாவுக்கு இருக்குன்னு சொல்லணும். அப்படிப்பட்ட தயாரிப்பாளர் சங்கமா இருக்கட்டும் சரி, ஆஹ் நடிகர் சங்கமா இருக்கட்டும் சரி, ஆஹ் பத்திரிகையாளர் சங்கமா இருக்கட்டும் சரி, இயக்குனர் சங்கமா இருக்கட்டும், எந்த சங்கமா இருந்தாலுமே வந்து கலைஞர் நூற்றாண்டை வந்து நாங்க ஒரு விழாவா தான் கொண்டாடி இருக்கிறோம். ஸோ கலைஞர் கலைஞருக்கு வந்து நாங்க செய்ய வேண்டிய மரியாதை இன்னும் நிறைய இருக்கு, இன்னும் நிறைய நாங்க செய்யணும் அவருடைய ஆற்றலுக்கும் ஒரு எழுத்துக்கும். அது ஒரு மிகப்பெரிய ஒரு சகாப்தம். அந்த இடத்துல நாங்களாமே அவர் கூட இருந்திருக்கோம், வாழ்ந்திருக்கோன்றது வந்து எங்களுக்கு மிகப்பெரிய பெருமை. பர்டிகுலரா எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை. ஏன்னா நான் வந்து ரொம்ப எனக்கு நிறைய நினைவுகள் இருக்கு அவரோட. சின்ன வயசுல அவர் கூட இருந்ததா இருக்கட்டும், ஆஹ் அவர் கூட போய் படங்கள் பார்த்ததா இருக்கட்டும், டிவி ஷோ தேட்டர்ல போய் படம் பார்த்ததா இருக்கட்டும், படம் பார்த்துட்டு அவர் வந்து அவர் அடிக்கிற கமெண்ட்ஸா இருக்கட்டும், இது மாதிரி ஒரு விஷயங்கள் படத்தை பத்தியும் சரி, மத்த இயக்குநர்கள் பத்தியும், சினிமா சினிமான்னு வந்து கலைஞர் தான் சினிமா தான். நம்ம அரசியல்ன்றது வந்து ஒரு ஆளுமை அவர் எப்பயுமே, ஆனா சினிமான்றது வந்து கலைஞர் தான் நான் சொல்லுவேன். ஸோ அப்படிப்பட்ட கலைஞர் நூற்றாண்டு இந்த புகைப்பட கண்காட்சியை இன்னைக்கு வந்து நம்ம கோவை சுப்பண்ணா வந்து இந்த இந்த அழைப்பு திடீர் ஒரு அழைப்பு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்படி ஒரு புகைப்பட கண்காட்சி வந்து நான் சமீபத்துல பார்த்ததே இல்லை. அப்படி ஒரு புகைப்பட கண்காட்சி, ரொம்ப அரிய புகைப்படங்கள், ரொம்ப அரிய, அவரா வந்து ரொம்ப அற்புதமா பண்ணியிருக்காரு சுப்பு சார். ஸோ அவருக்கு என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களும். ஏன்னா இதை வந்து இன்னும் நிறைய பேர் வந்து பார்க்கணும். ஏன்னா இது வந்து ஒரு நம்ம நம்ம காலத்துல எல்லாம் இப்படி அப்படிலாம் வந்து இந்த காலத்துல வந்து இதெல்லாம் பார்க்க முடியுமா அப்படின்றவங்களுக்கு இந்த புகைப்பட கண்காட்சி சின்ன பசங்களா இருக்கட்டும், இப்படி ஒரு சகாப்தம் நம்ம கிட்ட இருந்தது புகைப்படம் வழியாவே, அதாவது ஸ்டில்ஸ் வழியாவே வந்து ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி காமிச்சிருக்காரு. மிக ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த இன்னைக்கு அருங்காட்சியத்தை பார்த்தது எனக்கு. ஸோ கோவை சுப்பண்ணா அவர்களுக்கு மிக மிக நன்றி இந்த மாதிரி ஒரு முயற்சியை எடுத்து பண்ணதுக்கு.
நீ பேசு, அவர் பேசு.
சார் கொஞ்சம் சென்டர் வந்துடுங்க சார்.
அப்படியா சார்?
இது ஓகேண்ணா?
பேசு பேசு, நீ பேசு.
தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் மூலிமா வந்திருக்கோம். இப்போ இந்த எங்களோட சவுண்டவா
சவுண்ட்
ஓகேவா?
Okay sir.
Tamil திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் மூலம் எங்களுடைய தலைவர் முரளி ராமநாதன் சார் அவர்கள் எங்களை இந்த புகைப்பட கண்காட்சிக்கு சென்று வருமாறு எங்களை பணித்துக் கொண்டதன் பேரில் வந்தோம். இந்த புகைப்பட கண்காட்சியில் சினிமா சார்ந்த பல்வேறு புகைப்படங்கள், தலைவர் அவர்களோட பல்வேறு தயாரிப்பாளர்களும் நடிகர்களும் பல சினிமா நட்சத்திரங்களும் இசையமைப்பாளர்களும் பயணித்த அனைத்து புகைப்படங்களும் அரிய இந்த இந்த மாதிரியான ஒரு புகைப்படங்களை நம்ம வந்து பார்க்கவே முடியாது அப்படிங்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு சினிமாவே உள்ள எடுத்துடலாம். அந்த அளவுக்கு அண்ணன் கோவை சுப்பண்ணா பண்ணியிருக்காங்க. தலைவருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு புகைப்பட கலைஞர் அண்ணன். எனக்கு ரொம்ப நீண்ட நாள் பழக்கம். நம்ம நடிகர் உதயா அவர்கள் சொன்ன மாதிரி கலைஞர் வந்து என எனக்கு பேர் வச்சதும் கலைஞர் தான். அதை நான் ரொம்ப பெருமையாக கருதுறேன். இந்த மாதிரி எங்க எங்களுடைய ஒரு சினிமா இண்டஸ்ட்ரிக்கு கலைஞர் அவர்கள் செய்த பெரிய பெரிய உதவிகள் தான் இன்னைக்கு சினிமா நிற்கிறதுக்கு காரணம். அந்த அந்த அளவுக்கு சினிமா மேல் அவர் வந்து தீராத ஒரு நட்பும் காதலும் வைத்திருந்தார். அந்த அன்பின் காரணமாக இந்த அளவுக்கு இந்த சினிமா வளர்க்க அவர் காரணமாக இருந்தார். அவர் இல்லாமல் இந்த சினி உலகம் இல்லை. அந்த அளவுக்கு அவருடைய இது இருக்கு. அந்த மாதிரி அத்தனை தயாரிப்பாளர்களோட ஒரு நடிகர்களோட புகைப்படங்கள்லாம் ரொம்ப வித்தியாசமான புகைப்படங்கள். ஆஹ் பாலுமகேந்திரா சார்லேருந்து நிறைய புகைப்பட புகைப்படங்கள் பார்த்தோம். ராமநாதன் சார் அவர்கள், அழகப்பன் அவருங்க, பெரிய பெரிய தயாரிப்பாளர்களுடனும் அவர் பயணித்த அனைத்து புகைப்படங்களும் ஆஹ் அரியதாக இருந்தது. இது உண்மையாலே நாங்கள் பெருமைப்படுறதை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறோம். மீண்டும் கோவை சுப்பண்ணா அவர்களுக்கு நன்றி, வணக்கம். அது வந்து எங்களுடைய தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் தலைவர் ராமநாதன் சார் அவர்கள் மூலமாக அவரு அவரோட சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
இந்த.
இந்த புகைப்பட கண்காட்சியை வந்து கிட்டத்தட்ட வந்து இன்னொரு நாலு நாள் மூணு நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாரும் அவசியமா நம்ம தமிழ் திரையுலகம் மட்டும் இல்ல, பொதுமக்கள் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. தமிழ் திரையுலகத்தை எல்லாருமே இதை வந்து கண்டிப்பா வந்து பார்க்கணுன்றது நடிகர்கள், தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், ஏன்னா இது வந்து ஒரு மொத்தமா அவருடைய வரலாறே இருக்கிற மாதிரி ஒரு புகைப்பட கண்காட்சியை வச்சிருக்காரு சுப்பு சார்.
நடிகர்கள், தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள்.
ஸோ நிச்சயமா இது எல்லாரும் வந்து பார்க்கணுன்றது என்னுடைய அன்பான வேண்டுகோள். Thank you.